வணக்கம். Edison Talkies நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். அதாவது இப்ப நம்ம என்ன படம் பார்க்க போறோம்னா, இந்த வாரம் வெளிவந்த கிஸ், கவின் நடிச்ச கிஸ் தாங்க. படத்தோட இயக்குனர் பாத்தீங்கன்னா டான்ஸ் மாஸ்டர் எல்லாருமே இப்ப வந்து இயக்குனர் ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது பிரபுதேவா, அவரை தொடர்ந்து சில மாஸ்டர்கள், பாபா, நிறைய மாஸ்டர் அந்த மாதிரி டைரக்டர் ஆயிட்டாங்க. அந்த வரிசையில சதீஷ் கிருஷ்ணாவும் இந்த படத்தை டான்ஸ் மாஸ்டர் சதீஷ் கிருஷ்ணா தான் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இவர் ஆல்ரெடி சின்ன சின்ன கேரக்டர் நிறைய படங்கள்ல நடிச்சிருப்பாரு. அவர் தான் இந்த படத்தோட டைரக்டர். கதையும் அவர் தான் போலுக்க. கதை ஓப்பனிங்ல விஜய் சேதுபதி வாய்ஸ்ல ஓப்பன் ஆகுது. ஒரு புராண கதைகள்ல இருந்து ஓப்பன் ஆகி கொஞ்சம் கொஞ்சமா கதையை சொல்ல வர்றாங்க. பட் கிஸ், அதாவது இவர் கவின் என்ன கெஸ் பண்றாரோ அதுதான் வாழ்க்கையில நடக்குது. அப்படி ஒரு பிரச்சனை. இவர் கடல்ல வந்து அந்த அந்த காலத்துக்கு படங்கள்னா சொல்லுவாங்க, ஒரு புராண கதைகள் எடுத்து நம்ம கூத்துப்பட்டுற அந்த மாதிரி இல்லை சொல்லுவாங்களா, அந்த மாதிரி பேட்டர்ன்ல தான் ஒரு கதை சொல்றாங்க. அந்த கதையை வந்து விஜய் சேதுபதி அவர் வாய்ஸ்ல சொல்லிடும் போது ரொம்பவே நல்லா இருக்கு. விக்னேஷ் சிவன் அவர் பங்குக்கு உதவி பண்ணியிருக்காரு. மொத்தத்துல பாத்தீங்கன்னா ரோமியோ பிக்சர்ஸ் ஒரு கவினை வச்சு ஒரு நல்ல படத்துக்கான முயற்சி பண்ணியிருக்காங்க. படம் கிஸ்ஸு, கிஸ்ஸுக்கு இது போனீங்க, கிஸ்ஸை நினைச்சிட்டு போனீங்கன்னா நீங்க கஷ்டப்பட்டுருவீங்க. கிஸ்ஸு வந்து கெஸ் பண்றது தான் கிஸ்ஸுன்னு வச்சிருக்காங்க. நாய் கூட முத்த காட்சி இருக்குதுங்க படத்துல. நாய்க்கு ஒரு நல்ல முத்த காட்சி இருக்குது. மொத்தத்தில் கவின் ஒரு நல்ல ஹீரோவா வலம் வந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு இந்த படம் ஒரு புது முயற்சி தான் சொல்லலாம். மொத்தத்துல கிஸ்ஸு கேமராமேன், ஒளிப்பதிவா இருக்கட்டும், இசையா இருக்கட்டும், ஹீரோயின் எல்லாருமே அவங்கவுங்க பங்கை சிறப்பா செஞ்சிருக்காங்க. டைரக்டர் சதீஷ் கிருஷ்ணா டான்ஸ் மாஸ்டருங்கிறதுனால சாங்குக்கு நல்ல ப்ராமினன்ட் பண்ணியிருக்காரு. சில சீன்ஸ் எல்லாம் புதுசா இருக்கு, பார்க்க நல்லாவே இருக்குது. அதாவது செகண்ட் ஹாப்ல ஒரு புக்கு, ஒரு டைரி ஒன்று கடல்ல மிதந்து வரும். அந்த டைரி திரும்ப திரும்ப இவர்கிட்ட வரும். அந்த டைரியை வச்சு என்ன ஏதுங்கிறத மொத்தத்துல கதையை நம்ம சொல்லிட்டோம்னா உங்களுக்கு தேட்டர்ல போய் பார்க்க கொஞ்சம் எரிச்சலா இருக்கும். அதனால கிஸ் எதிர்பார்த்து போகாதீங்க. அவர் கெஸ் பண்றதுதான் கிஸ்ஸுங்கிற படம். அவர் கெஸ்ஸிங்க நம்ம கிஸ்ஸிங்க நினைச்சு போய் பார்க்கணும். மொத்தத்தில் கவின் படத்தை பார்க்கலாம், பார்க்க வேண்டிய படம் கிஸ். போய் பாருங்க தேட்டர்ல.